கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஐம்பத்தி ஐந்தாம் சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் வசனம். கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்முடைய பாரத்தை நாம் கர்த்தர் மேல் வைத்து விட வேண்டும். ஒரு சிலர் தன்னுடைய பாரத்தை தன்னுடைய நண்பர்களிடத்தில் இறக்கி வைக்கிறார்கள். ஒரு சிலர் தன்னுடைய சொந்த பந்த மத்தியிலே இறக்கி வைக்கிறார்கள். ஒரு சிலர் தன்னுடைய ஊர் ஜனங்கள் வேலை செய்கிற இடத்துல இறக்கி வைக்கிறார்கள். எப்படி ஆகிலும் என்னுடைய மனதின் பாரம் மாறுமா என்கிற ஏக்கத்திலே தன்னோடு பழகுகிறவர்களிடத்தில் அதை சொல்லுகிறார்கள். ஆனால் அந்த பாரத்தை கேட்கிறவர்கள், அந்த பிரச்சனையை கேட்கிறவர்கள் தன்னுடைய பாரத்தையே தாங்க முடியாமல் இருக்கும்போது மற்றவர்கள் பாரத்தையும் சேர்த்து தூக்க முடியாமல் அதை வெளியிலே போய் சொல்லிவிடுகிறார்கள். ஏனென்றால் அந்த பாரத்தை அவர்கள் எப்படி தாங்க முடியும்? மற்றவர்கள் வேதனையை அவர்களால் எப்படி சகிக்க முடியும்? ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நம்முடைய பாரங்களை, நம்முடைய கஷ்டங்களை ஆண்டவர் சமூகத்திலே சொல்லுவோம். ஆண்டவரே, என்னுடைய பிரச்சனையை நீர் மாற்றுவீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சமூகத்திலே நம்முடைய பிரச்சனைகளை சொல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை ஆதரிப்பார், நம்மை தாங்குவார், நம்மை அரவணைப்பார், நம்மை தேற்றுவார், நம்மை தப்புவிப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், நம்மோடு கூடவே இருப்பார். விசுவாசத்தோடு வாழ்வோம். பாரத்தை கர்த்தரிடத்திலே சொல்லுவோம், விடுதலை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.